Hi friends, welcome to Lovely Mom and Daughter channel. Ramayanam கதைகள் தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்ம வந்து திருமாலின் ராம அவதாரம் பற்றி பார்த்தோம். இந்த வீடியோவில் வந்து அயோத்தியாவில் ராம அவதாரம், அதுக்கப்புறம் விஸ்வாமித்ர முனிவரின் கோபம், இந்த ரெண்டு கதையையும் நம்ம இதில் பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ராமாயணத்தில் வந்து மொத்தம் ஏழு காண்டங்கள் இருக்கு. balakanda, அயோத்தியா காண்டம், ஆரண்ய காண்டம், கிஷ்கிந்தா காண்டம், சுந்தர காண்டம், யுத்த காண்டம், உத்தர காண்டம். நம்ம பார்க்க போறது balakanda. இதுல வந்து ராமருடைய பிறப்புல இருந்து ராமர் சீதா இருவருக்கும் மனம் முடிக்கிற வரைக்கும் நம்ம இந்த balakanda வரும். லாஸ்ட் வீடியோல வந்து தசரதர் கிட்ட வசிஷ்ட முனிவர் வந்து உனக்கு சிறந்த மகப்பேறு கிடைக்கும் அப்படின்னு சொன்னாரு. இப்போ அதோடைய கண்டினியூவேஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். வசிஷ்ட முனிவர் வந்து அங்க நாட்டுல ரோமபாதன் அப்படிங்கிற ஒரு மன்னன் ஆட்சி புரியிறான். அந்த நாட்டுல பன்னிரண்டு வருஷமா மழை இல்லாம பஞ்சம் இருந்தது. கலைக்கோட்டு முனிவர் அவரை அழைச்சிட்டு வந்ததுனால மழை பொழிந்து வளம் பெருகியது. அவர் அளவற்ற தவம் செஞ்சவர். அவரை அழ அழைச்சிட்டு வந்து புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சா உனக்கு புத்திர பாக்கியம் உண்டாகும் அப்படின்னு வசிஷ்ட முனிவர் வந்து தசரதர் கிட்ட சொல்றாரு. வசிஷ்ட முனிவர் சொன்ன மாதிரியே தசரதரும் அங்க நாட்டுக்கு போறாரு. அங்க நாட்டு மன்னர்கிட்ட கலைக்கோட்டு முனிவரை அயோத்திக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அங்க நாட்டு மன்னர் ஒத்துக்கிட்டாரு. உடனே முனிவர் கலைக்கோட்டு முனிவரும் அவருடைய மனைவி சாந்தையும் அயோத்தி நகருக்கு கிளம்புறாங்க. ஒரு வருஷம் தசரதர் வந்து கலைக்கோட்டு முனிவருக்கு வந்தனை வழிபாடு எல்லாமே செஞ்சாரு. அப்புறம் தசரதர் ஒரு நாள் கலைக்கோட்டு முனிவரை வணங்கி, முனிவரே, நான் அறுபதினாயிரம் ஆண்டு இந்த உலக ஆண்டேன். எனக்கு பின் இந்த உலகத்தை ஆட்சி புரிய எனக்கு ஒரு மகன் உண்டாக அருள் புரிய வேண்டும் அப்படின்னு வேண்டிக்கிட்டார். புத்திர காமேஷ்டி யாகம் செஞ்சா உனக்கு புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு கலைக்கோட்டு முனிவர் சொன்னாரு. அதுக்கப்புறம் பெரிய யாகசாலை அமைச்சு யாகத்துக்குரிய திரவியங்களெல்லாம் ஊத்தி வசிஷ்ட முனிவர் மற்றவங்க எல்லாருமே தவசீலர்கள் எல்லாருமே வேத மந்திரங்களை சொல்லி சிறந்த வேள்வியை செய்தார்.
அப்போ அந்த யாகத்துல தெய்வபூதம் ஒன்று தோன்றி யாக பாயாசத்தை அவங்க கிட்ட கொடுத்துட்டு மறைஞ்சிடுச்சு. கலைக்கோட்டு முனிவர் சொன்ன மாதிரியே அந்த யாக பாயாசத்தை ஒரு பாதி கௌசலைக்கும் மற்றொரு பாதி கைகேயிக்கும் மன்னர் வந்து கொடுத்தாரு. கௌசலையும் கைகேயியும் மன்னர் கொடுத்த பாயாசத்துல பாதி பாதி சுமித்ரைக்கும் கொடுத்தாங்க. மூணு தாய்மார்களும் கருவுற்றாங்க. புனர்பூச நட்சத்திரம் கடக லக்னத்துல ராமபிரான் பிறந்தார். மறுநாள் பூச நட்சத்திரத்துல பரதரும், அதற்கு மறுநாள் ஆயில்ய நட்சத்திரத்துல லக்ஷ்மணரும் சத்ருக்னரும் பிறந்தாங்க. தசரதர் மகன்கள் பிறந்ததுனால தான தர்மங்கள் எல்லாம் செஞ்சாரு. அயோத்தி மாநகரமே ஒரே இன்ப வெள்ளத்துல மூழ்கியது. வசிஷ்ட முனிவர் வந்து இவங்களுக்கு ராமன், பரதன், லட்சுமணன், சத்ருக்னன்னு பெயர் வச்சார். நான்கு மகன்களும் நல்லா செல்வ செழிப்பா வளர்ந்தாங்க. நாலு பேருமே அஞ்சு வயசுக்கு மேல வசிஷ்டருடைய ஆசிரமத்துல வளர்ந்து எல்லா கலைகளிலையும் பயின்றாங்க. எல்லா கலைகளிலுமே நல்லா திறன் வாய்ந்தவங்களா விளங்கினாங்க. அப்போ ஒரு நாள் வசிஷ்டர், சுமந்திரர், யாபாலி எல்லா அறிஞர்களும் தசரதரை சுத்தி அமர்ந்து இருந்தாங்க. ஒரு காவலன் ஓடி வந்து மன்னரை வணங்கிட்டு விஸ்வாமித்ர முனிவர் வந்திருக்காரு அப்படிங்கிற செய்தியை அவன் சொன்னான். தசரத மன்னர் விஸ்வாமித்ர முனிவரை சந்தனங்களாலும் மலர்களாலும் பாத பூஜை செஞ்சு வரவேற்றாரு. தசரதா, வசிஷ்ட முனிவருடைய கருணை உனக்கு இருப்பதால எல்லா காரியங்களும் உனக்கு வெற்றி தான் அப்படின்னு விஸ்வாமித்திரர் வந்து தசரதர் கிட்ட சொல்றாரு. தசரதர் ரொம்பவே சந்தோஷப்பட்டாரு. குருநாதா, நான் உங்களுடைய அடிமை, நான் உங்களுக்கு என்ன செய்யணும், கட்டளையிடுங்கள் அப்படின்னு சொல்றாரு. மன்னனே, உலகத்துக்காக நான் ஒரு காட்டுல யாகம் செஞ்சேன். அத அரக்கர்கள்லாம் தடுத்து இடையூறு செய்யறாங்க. அந்த வேள்விய காவல் புரிய ஒருவனை நீங்க தான் அனுப்பணும் அப்படின்னு கேக்குறாரு. அதற்கு தசரதன் நான் வரேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்றாரு, வேந்தனே, உன்னாலும் முடியாது, உன்னை விட பல மடங்கு சிறந்தவன் ஒருவன் இருக்கிறான், அவனை அனுப்பு அப்படிங்கிறாரு. அதுக்கு தசரதர் சொல்றாரு, அயோத்தியில என்னை விட சிறந்தவன் இருக்கிறானா அப்படின்னு கேக்குறாரு.
அதுக்கு விஸ்வாமித்திரர் சொல்றாரு, தசரதா, உன்னை விட ஓராயிரம் கோடி மடங்கு உயர்ந்தவன் இந்த அயோத்தியில இருக்கிறான், அவனை அனுப்பு. நான் ஒருபோதும் இல்லாததை இருக்குன்னு சொல்ல மாட்டேன், என் வாக்கு சத்தியமானது அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு தசரதர் கொஞ்சம் யோசிச்சுட்டு, என்னை விட சிறந்தவர் இந்த வசிஷ்ட முனிவர் தான், அவரை கூட்டிட்டு போங்க அப்படின்னாரு. அதுக்கு விஸ்வாமித்திரர் சிரிச்சுட்டு, மன்னனே, நான் வசிஷ்ட முனிவரை சொல்லல, உன்னுடைய புதல்வர்கள் நாலு பேரும் சிறந்த ஆற்றல் படைத்தவங்க, அதுல ராமனை அனுப்பு அப்படின்னாரு. அதை கேட்டதும் தசரதர் ரொம்பவே வருத்தப்பட்டாரு. அதுக்கு குருநாதா, ராமனோ சின்ன பையன், போர் முகமே அவனுக்கு தெரியாது, பல போர்களில் நான் வெற்றி பெற்றிருக்கேன், என்ன கூட்டிட்டு போங்க அப்படின்னு அவர் சொல்றார். அதை கேட்டதும் விஸ்வாமித்திரருக்கு ரொம்ப கோபம் வருது. அவருடைய கோப கனல் வந்து உலகங்களை அப்படியே வெதுப்பியது, நிலம் நடுங்கியது, சராசரமெல்லாம் அசைந்தன. இவருடைய கோபத்தை பார்த்து வசிஷ்ட முனிவர் தசரதர்கிட்ட, மன்னனே, விஸ்வாமித்திரரோட ராமனை அனுப்பி வைங்க, இதனால் ராமனுக்கு நன்மைதான், ஏன் வார்த்தைய தட்ட வேண்டாம் அப்படின்னு சொன்னாரு. வசிஷ்ட முனிவருடைய வார்த்தைக்கு இணங்க தசரதர் வந்து ராமனனையும் லக்ஷ்மணனையும் அவர் கூட அனுப்பி வைக்கிறாரு. விஸ்வாமித்ர முனிவர் அசோக கொழுந்து, மாங்கொழுந்து எல்லாம் கொழுந்துகளையும் விரித்து அந்த ராஜகுமாரர்களை படுக்க வைக்கிறாரு. ராமருடைய கால் மாட்டுல லக்ஷ்மணரும் படுத்து உறங்கிட்டாங்க. அப்போ விஸ்வாமித்ர முனிவர் ராமருடைய தலைமாட்டில் உட்கார்ந்து ராமரையே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. ராமருடைய முகத்துல கருணை வழிஞ்சு கொண்டிருந்தது. விஸ்வாமித்ர முனிவர் தன் மனசுல நினைக்கிறாரு, ராமா, உன் தந்தை தசரதன் என் உருட்டலுக்கு பயந்து இந்த கானகத்துக்கு உன்னை அனுப்பிட்டான். ஆனா நீ எனக்கு மகனா பிறந்திருந்தினா ஆயிரம் விஸ்வாமித்திரர் வந்தாலும் உன்னை நான் காட்டுக்கு அனுப்பியிருக்க மாட்டேன். நீ இந்த உலகுல மனிதனாக பிறந்து ஒரு சுகமும் இல்லாத இந்த காட்டுக்கு வந்து வெறும் தரையில படுத்து தூங்குறியே அப்படின்னு நினைச்சு விஸ்வாமித்திரர் வந்து தூங்காம அவரையே பார்த்துக்கிட்டே இருந்தாரு. மூணு பேரும் காலையில எழுந்து நீராடி காயத்ரி மந்திரத்தை ஜபம் செய்து புறப்பட்டு போனாங்க. போகும் வழியில அவங்க ஒரு சிறந்த ஆசிரமத்தை பார்த்தாங்க. ராமலக்ஷ்மணரை பார்த்து விஸ்வாமித்திரர், ராஜரத்னங்களே, யாவரும் போற்றும் கடவுளான சிவபெருமான் யாகம் செய்த ஆசிரமம் இது. சிவபெருமான் தவ நிலையில் நின்றதால இந்த ஆசிரமம் ரொம்பவும் சிறப்பு வாய்ந்தது.
சிவபெருமானோட யாகத்தை கலைக்க மன்மதன் வந்து முயற்சி செய்த போது சிவபெருமான் நெற்றி கண்ணால அவன் அங்கம் அற்றவனாக வீழ்ந்தான். அதனால இது அங்கதேசம் அப்படின்னு அழைக்கப்படுது அப்படின்னு சொன்னார். இந்த வீடியோவோட கண்டினியூவேஷனை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். லாஸ்ட் வீடியோஸோடைய லிங்க்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அந்த வீடியோஸை பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இதை பாருங்கள், அப்போ தான் புரியும். Thank you for வாட்சிங்.